மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே துஞ்சீன சரதாம் சதம்.
உங்க மாமனாருக்கு ரெண்டு தாரமா. இந்த ரெண்டு பையனும் ரெண்டாம் தாரத்துக்கு பிறந்த பசங்களாம். இந்த ரெண்டு பையன் மேலையும் உங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப ஆசையா. அதனால நீ முதல் நாள் இருந்த இந்த பையனுங்க கிட்ட ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கணும். இல்லைன்னா அவனுங்க உன்னையே ஆட்டி படிச்சிடுவானுங்க. எதுவோ அனுபவப்பட்டவ நான் சொல்றேன், அப்புறம் இஷ்டமா நான் வரேன்.
ஏன் இங்கே நின்னுட்ட? ஓஹோ, தம்பிங்க தூங்கிட்டாருங்களா? தூங்கிட்டோம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, நான் தரையில படுத்துக்கிறேன். டேய் டேய், அண்ணா ஊருக்கு போகும்போது அழக்கூடாது. நான் என்ன சீமைக்கா போறேன்? பட்டத்துக்கு தானே. ரெண்டே மாசம் பரீட்சை எழுதி ஒடியாந்துருவேன். உங்க அண்ணன் பெரிய வைக்கிறா வேணா. ராமு, உங்க அண்ணன் வைக்கிறானதுக்கு அப்புறம் உன்னை நல்ல டாக்டர்கிட்ட காமிச்சு உன் காலை குணப்படுத்திடுவேன். நீ மத்தவங்க மாதிரி ஓடலாம் ஆடலாம். பொண்ணு இன்ஜினியருக்கு படிக்க வைக்க போறேன், உங்க அண்ணனை டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன். அதுக்குள்ள உங்க பெரிய அண்ணனுக்கு வயசாயிடும். நீங்க ரெண்டு பேரும் நிறைய சம்பாரிச்சு உங்க அண்ணனையும் அண்ணியும் காப்பாத்தணும். ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும். Okay, good boy, good boy. Radha, என் தம்பிங்க ரெண்டு பேரும் மாதிரி எனக்கு உயிர். அவங்க கண்கலங்க நான் என்னால தாங்கவே முடியாது. அவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இனிமே நீ அவங்களுக்கு அண்ணி மட்டும் இல்ல, அம்மாவும் கூட. மறந்துடாதே. பத்துமா?
சரிங்க,
ம் ராஜா வர்றேன், ராமு வர்றேன்.
டாடா டாடா டாடா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போங்க, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்டா.
அண்ணி, நாங்க ஸ்கூலுக்கு போனோம்.
போய் தொலைங்களேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குது, டிஃபன் சாப்பிடணும்.
இன்னைக்கு டிஃபன் ஒண்ணும் பண்ணல.
அப்ப மத்தியான சாப்பாடு
சமைக்கிறேன்ல, கண்ணு தெரியலையா? எனக்கு என்ன நாலு கையா இருக்கு பறக்கிறதுக்கு?
கோச்சுக்காதீங்க அண்ணி, நாங்க போறோம். மத்தியான சாப்பாட்டையாவது ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க.
ம், பாக்கலாம் போங்க.
அண்ணே, அண்ணியே இன்னும் சாப்பாடு கொண்டு வரல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
இந்தாராமு, இந்த வேர்க்கடலை சாப்பிடு, பசிக்காது. பாவம் அன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கும், அதான் வரல. நம்ம சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் என்ன?
ம்.
ஏய், தள்ளுடா, விடுடா, போடா. ஏய், ஏன்டா என் தம்பி அடிச்ச? அப்படித்தான் அடிப்பேன். அடிப்பியா? ஏய், அடிப்பியாடா? அடிப்பியாடா?
டேய் ராஜா, அவனை விடுடா. டேய் எந்திரா. டேய், சொல்ல சொல்ல அடிச்சிட்டு இருக்க. சொன்ன பேச்சு கேப்பியா? ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? சனியனுங்களா, பிசாசுங்களா, எங்கேயாவது போய் தொலைங்க. நீ என்னடா அவனுக்கு கூட? ரெண்டு பேரும் எங்கேயாவது ஒழிங்க, போய் தொலைங்க. பாத்தியா, நான் சொல்லல என் உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்குங்கன்னு. அவர் ஊர்ல இருந்து வரட்டும். ஒண்ணு நான் இந்த வீட்டுல இருக்கிறதா, இல்ல இந்த சனியனுங்க இருக்கிறதா ரெண்டுல ஒண்ணு கேட்டுறேன்.
இந்தாப்பா கூலி.
சார் சார் நான் தூரம் சார்.
உன்னால தூக்க முடியுமா?
ம். டேய், எங்க இருந்து கிடைச்சது? யார் கொடுத்தா சொல்றா?
அதோ அந்த ஆள் தான் கொடுத்தாரு.
டேய், தூக்கி எறிடா, தூக்கி எறிடானா. இந்தா ராமு, இதை சாப்பிடு. ராமு, நீ எப்பவுமே கை நீட்டி பிச்சை எடுக்க கூடாது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை உட்கார வச்சே சாப்பாடு போடுவேன். சாப்பிடுப்பா.
சபாஷ் தம்பி. ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் தனியாவா இருக்கீங்க?
ஆமாங்க, யாரும் இல்லைங்க.
அப்பா அம்மா அப்ப என் கூட வர்றீங்களா?
ஏதாவது வேலை போட்டு கொடுத்தா வரோங்க.
வேலை தானே, அருமையான வேலையை தர்றேன். வாங்க என் கூட வாங்க வாங்க.
வாடா.
ராஜா, ராமு, அண்ணன் வந்திருக்கேன்டா. இந்த பாரு, உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க?
நான் வர்றது இருக்கட்டும், தம்பிங்க எங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா?
இல்ல
இல்லையா? வேற எங்க போயிருக்காங்க?
வந்து
வந்து என்ன வந்து எங்க போயிருக்காங்க?
அது வந்து உங்க தம்பிங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு
சண்டை போட்டுக்கிட்டு
வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
வீட்டை விட்டு போயிட்டாங்களா? உங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போற வயசு அவங்களுக்கு? சரி, நீ சொல்றது உண்மையாவே இருக்கட்டும். வீட்டை விட்டு போறாங்கல்ல, நீ ஏன் அவங்களை தடுத்து நிறுத்தல?
அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கு நான் யாரு?
ராதா,